இன்று செவ்வாய்க்கிழமை, மங்கள வாரம். அதனால் இன்றைக்கு பரிகாரங்கள் சம்பந்தமான ஜோதிட தகவல் ஒன்றை பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு பரிகாரம்னு சொன்னால் அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கடன், நோய், பகை, ருண ரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதற்கான காரகத்துவம் பெற்றவராக அங்காரகன் இருக்கின்றார். காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து பல வகையான அம்சங்கள் இருக்கிறது. உயிர் காரகத்துவம், ஜட காரகத்துவம் இருக்கிறது. ஜட காரகத்துவத்தில் அதிகமான காரகத்துவங்கள் வரும். அதன் பிறகு இன்னென்ன விஷயங்களுக்கு இன்னென்ன கிரகம் தான் ஆதிபத்தியம் அப்படின்ற மாதிரியான ஒரு அதில் கடன் அப்படின்னு சொன்னாலே அதற்கு வந்து செவ்வாய் தான். நோய் அப்படின்னு சொன்னால், பகை, விரோதம், சத்ரு அப்படின்னு சொன்னால் இதுக்கெல்லாம் வந்து செவ்வாய் பிரதானமான இடத்துல இருப்பார். அதன் பிறகு சனி வருவார், அதன் பிறகு புதன் வருவார். இதற்கு எதனால் அப்படின்னு பார்க்கும்போது புதன்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் அதிபதி. அதனால் அவர் வந்து இது போல் கடன், நோய், பகைக்கு வந்துடுறார். செவ்வாய் அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் அஷ்டமாதிபதியாக இருக்கார். அதன் பிறகு அவர் வந்து பூமி காரகனா, சகோதர காரகனா இருக்கார். நிறைய பேருக்கு இந்த பூமி சம்பந்தமாக, சொத்து சம்பந்தமான பிரச்சனை இதுதான் வழக்கு அதிகமாக இருக்கும். சகோதரர்களிடையே அதை பிரித்து கொள்வதில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். செவ்வாய்ன்னு சொன்னால் ரத்தம், ரத்த பந்தம், உறவினர்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அப்படி அட்ட அஷ்டமாதிபத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால செவ்வாய் வந்து இதற்கு காரகத்துவம் பெறுகிறார். அதன் பிறகு சனி. சனி அப்படின்னு சொல்லும்போது நீண்ட காலமாக ஒரு பிரச்சனை ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணமாக இருப்பார். ஒரு பிரச்சனை வந்து குறிப்பிட்டு ஒரு அஞ்சாறு வருஷம், ஏழு வருஷம், ஏழரை வருஷத்துக்குள்ளே முடியலன்னு சொன்னால் அது வந்து முப்பது ஆண்டுகளுக்கு கூட தொடரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சனி வந்து ஒரு சுற்று முடித்து வருவதற்கு முப்பது ஆண்டுகள் ஆகும். அதனால தான் வந்து நிறைய குடும்பங்களில் அந்த உறவினர்களிடத்துல வந்து தலைமுறை தலைமுறையாக வந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கும். அப்படி சனி, புதன், செவ்வாய் இவர்கள் தான் கடன், பகை, நோய் அப்படின்னு சொன்னால் காரணமே. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் ராகு கேத்துக்கள் தான் காரணம் என்பதாக நினைத்து கொள்வோம். அப்படி கிடையாது. இதில் ஆறாம் இடத்தை நம்ம சொன்னோம் புதன் அப்படின்னு சொல்லிட்டு, எட்டாம் இடத்தை செவ்வாய்ன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் சனிக்கு வந்துட்டோம். பனிரெண்டாம் இடத்திற்கு போகவில்லை. ஏன்னா பனிரெண்டாம் இடமும் கூட மறைவிடமாக கருதக்கூடிய பிரச்சனை தரக்கூடிய இடம்தான். ஆனால் பனிரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து மோட்சத்தை தரக்கூடிய இடமா இருக்கிறது, அயன சயனத்தை தரக்கூடிய இடமாக இருக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியாக குரு இருக்கிறார். அவர் ஒரு சுபர். அந்த இடத்துல உச்சம் பெறக்கூடியவராக சுக்கிரன் இருக்கார். அவர் ஒரு சுபர். அந்த பனிரெண்டாம் அதிபதி குரு வந்து மற்றொரு ஆதிபத்தியம் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தர்மஸ்தானத்தை பெற்றுவிட்டார். அதனால ஆறு எட்டு பனிரெண்டுகளில் பனிரெண்டு அந்த அளவிற்கு பெரிய பிரச்சனை கொடுப்பது கிடையாது.
ஆறு எட்டு தான் அதிகமான பிரச்சனையை ஏற்படுத்தும். ஆனால் நோய் சம்பந்தமான விஷயங்களில் பனிரெண்டாம் இடம் தொடர்பு பெற்று விட்டது அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் வந்து படுத்த படுக்கையாக பெட் ரிட்டர்ன்னு சொல்கிறோம், அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு போகக்கூடிய அம்சம் இருக்கிறது. இப்படி இந்த ஜோதிடத்தில் பல படிகள் இருக்கிறது. நம்ம நிறைய புரிந்து கொண்டு கணிக்கணும், புரிந்து கொண்டு கணித்து அதன்படி வந்து வழிகாமிக்கணும், அதன்படி செயல்படணும், பரிகாரங்களை செய்யணும். இப்படியாக இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு சொல்றதுனால ஒரு ஜா ஒரு ஒரு மனிதனுக்கு இந்த புவியில் பிறந்தவருக்கு கடன் யாருனால வரும், பகை யாருனால வரும், நோய் யாருனால வரும் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது கிரகங்கள். அதில் மூன்று கிரகங்கள் செவ்வாய், புதன், சனி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த புதன் வந்து இந்த பனிரெண்டாம் இடத்தோடு மறைமுகமாக ஒரு தொடர்பு கொள்கிறார். நம்ம ஆறு எட்டுன்னு சொன்னாலே அதில் பனிரெண்டு வரத்துக்கு எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இந்த புதன் அந்த பனிரெண்டாம் இடத்திற்கு, காலபுருஷ தத்துவத்தின் பனிரெண்டாம் இடத்திற்கு வரும்போது அடையக்கூடிய கதி நீச்சம். அவரும் தன்னுடைய பலத்தை இழந்து விடுகிறார் அப்படின்றது அர்த்தம். கன்னின்னு சொல்லக்கூடிய இடத்துல உச்ச பலத்தை பெறுகிறார், மீனத்துல நீச்சம் அடைகின்றார். அதனால நம்முடைய ஜாதகத்துல கடன் இருக்கிறது, நோய் இருக்கிறது, பகை இருக்கிறதுன்னு சொன்னால் ராகு கேத்துக்கள் மட்டும்தான் காரணம் அப்படின்றது இல்லை. அதை தாண்டி இந்த மூன்று கிரகங்களை பார்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதில் எந்த கிரகம் வந்து நமக்கு இது போல் பிரச்சனையை கொடுக்கிறதோ அது சம்பந்தமான வழிபாட்டு தெய்வத்தை நம்ம வந்து வழிபடும் போது கட்டாயம் அந்த பிரச்சனை தீரும். மேலும் அந்த கிரகம் சம்பந்தமான தினங்களில், நட்சத்திரங்களில், ஹோரைகளில், அது சம்பந்தமான தசா புக்தி காலங்களில் நம்ம வந்து இந்த பரிகாரங்களை செய்யணும். அந்த கிரகம் சம்பந்தமான உயிர் காரகத்துவம் பெற்ற நபருடைய துணையை நம்ம வந்து கோரலாம் அந்த பிரச்சனை தீருவதற்கு. அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட உயிர் காரகத்துவத்தினால பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கும், அதில் கவனமாக இருந்து கொள்ளணும். இப்படியாக இன்றைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறது. அதனால ருணரோக சத்துருஸ்தானம் பற்றி, இதற்கு ஜோதிட ரீதியாக என்னென்ன கிரகங்கள் காரணமாக இருக்கிறது என்பதை பற்றி ஓரளவு பார்த்தோம்.